விஜய் அவர்களுடைய அந்த ஒரு தவெக பிரச்சாரம், அதை தொடர்ந்து நாற்பத்தி ஒரு மனிதர்கள் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற அந்த சம்பவம், அதுல விஜய் அவர்களுடைய வீடியோ, அந்த வீடியோவுக்கு எதிராக இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வீடியோவை ப்ரெஸ் மீட்டா கொடுத்திருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான நபர்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட நிறைய பேர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி என் ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், நிர்மல்குமார் அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்றதுக்காக தனிப்படை அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வரை நீங்க கேட்டிருப்பீங்க. பட் இங்க நம்ம கேட்ட கேள்விகள், கேட்ட செய்திகள் இதுதான் உண்மையா அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதை இன்னைக்கு நிறைய பேர் நாங்கள் டீகோட் பண்றோம், அனாலிசிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சமா உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெய்டு யூடியூபர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ் இல்லாட்டி ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு டூல் கிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த டூல் கிட் அப்படிங்கிற வார்த்தையை இரண்டு கட்சியிலுமே பயன்படுத்துவாங்க. ஒன்று பிஜேபியும் பயன்படுத்துவாங்க, இன்னொன்று காங்கிரஸும் பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட டூல் கிட் இப்போ விஜய் அவர்களுக்கு எதிராக இறக்கப்பட்டிருக்கிறது. ஒரே செய்தியை ஒரே மாதிரியான கண்டென்டா எடுத்து நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணி அதை பேசுங்க அப்படின்னு சொல்லி, அது நல்லாவே தெரியுமே, கரூர்ல முப்பெரும் விழா, ஒரு லட்சம் பேர் உள்ள, ஒன்றரை லட்சம் பேர் வெளியில, அதே மாதிரியான ஒரு டூல் கிட் இப்போ விஜய் அவர்களுக்கு எதிராக பரப்பப்பட்டு வருது. அந்த டூல் கிட்டுக்கான ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க உன்னிப்பா கவனிச்சா தெரியும், விஜய் அவர்கள் பேசினது சரியில்லை, விஜய் அவர்கள் பேசினதுல எந்த விதமான ஒரு உயிர்ப்பும் கிடையாது, பயங்கரமா எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாரையும் புரட்சி செய்ய வைப்பதற்காக தான் பேசுகிறீரா அப்படின்னு சொல்ற ஒரு நெரேட்டிவ் அங்க செட் பண்றாங்க. அவர் பேசின விதமா இருக்கட்டும், அவர் எப்படி பேசியிருந்தாலும் இதை தான் சொல்ல போறாங்க. அவர் அழுது பேசியிருந்தாலும், கத்தி பேசியிருந்தாலும், கோபமா பேசியிருந்தாலும், அன்பா பேசியிருந்தாலும், இல்ல கண்ணை மூடிட்டே பேசியிருந்தாலும், இல்ல இருட்டு பேக்ரவுண்டை போட்டு பேசியிருந்தாலும், எப்படினாலும் இந்த ஒரு எதிர்ப்பு வரும் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு கிடையாது, எல்லா மக்களுக்குமே தெரியும். இந்த இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதை விசாரிக்க வேண்டும், அதுக்கு அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்படும் போது அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. பட் அதுக்கான விளக்கத்தை யார் தருவாங்க? தனிநபர் ஆணையம் அப்படின்னு ஒண்ணு அமைச்சிருக்காங்கல்ல, அவங்க விசாரித்து அதனுடைய உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். பட் இந்த உண்மை எல்லாமே இப்ப வெளியில வருமான்னு கேட்டா இல்ல. எக்ஸாக்டா ஒரு எலெக்ஷன், எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஒன்னு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி இந்த இந்த வழக்குக்கான பீக் அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த நேரத்துல கேம்பெயின்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு, அதை சார்ந்து இருக்கக்கூடிய வாக்குகள் இல்லாட்டி பெரிய பெரிய கூட்டம், அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா, இதெல்லாம் பேஸ் பண்ணி சில வழக்குகள், இந்த வழக்குகளுக்கான அடுத்தடுத்த பெரிய அப்கிரேட்ஸ் இல்லாட்டி பெரிய விதமான ட்விஸ்ட் இதெல்லாம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இரண்டு பக்கமும் செய்வாங்க, தாவேக்காவும் செய்வாங்க, திமுகவும் செய்வாங்க. ஆனா இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவங்க ஏன் அரசியலுக்கு வந்தாங்க, இல்ல என்ன அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது மறந்து டோட்டலா அவங்க திமுகக்கு எதிராகவும் பேசல, ஆனா அதே நேரத்துல தாவேகாக்கு ரொம்ப பெரிய அளவுல எதிராக பேசிட்டு இருக்காங்க. சோ நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாட்களாகவே இருக்கக்கூடிய நபர்கள் கூட சில நபர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் அவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய வீடியோஸ், அவங்களுடைய கண்டென்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஜஸ்ட் தாவேகாவினுடைய எதிர்ப்பு மட்டும்தான் அவங்களுடைய அரசியலா, இதை தாண்டி வேற அரசியலே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இந்த கேள்வியை நானும் கேட்கறதுக்கான இன்னொரு காரணம் இருக்கு. ஏதோ தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுறாங்க அப்படிங்கறதுக்காக இந்த கேள்வி நான் கேட்கல. இரண்டு பெண்கள் இன்னைக்கு திருவண்ணாமலையில நம்முடைய காவல்துறை அதிகாரிகளால் இரண்டு பெண்களை நைட் டைம் அவங்க ஒரு லாரியில லிஃப்ட் கேட்டு போகும்போது நீங்க கீழே இறக்கி விடுங்க, நாங்க கொண்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி இரண்டு காவலர்கள் அம்மாவையும் மகளையும் இல்லாட்டி சகோதரின்னு சொல்லி ரெண்டு விதமான நியூஸ் வருது. பட் இரண்டு பெண்கள்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு பெண்ணை இரண்டு காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு, நம்முடைய காவல்துறை அதிகாரிகள்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கருப்பு ஆடுகள், இதை பத்தி பேசியிருக்க வேண்டும். பட் இதை பத்தி நம்ம ஆட்கள் யாராவது பேசினாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. நியூஸ் ஜேல இரண்டு நியூஸஸ் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அந்த நியூஸை நான் இங்க சொல்றேன். இது தவறோ ரைட்டோ அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டா இருக்கட்டும், இல்ல இதை ஏதாவது காவல்துறை அதிகாரிகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய ஐடி விங்கா இருக்கட்டும், நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். ஏன்னா இதை சொன்னது நியூஸ் ஜே அப்படிங்கிற நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆதென்டிகேட்டடான ஒரு நியூஸ் சேனல். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே மாதத்தில் நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் மாசம் மட்டுமே நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் குற்றங்கள் எப்படி நாற்பத்தி ஓரு உயிர்கள் ரொம்ப முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பெண்கள். அவங்க வந்து நூத்தி இருபத்தி ஏழு பெண்கள் பாலியல் குற்றங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தி. இன்னொரு செய்தியும் இதே நியூஸ் ஜே வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதத்தில் மட்டுமே நூத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இது ஃபேக் நியூஸா இருந்துச்சுன்னா கண்டிப்பா காவல்துறை அதிகாரிகள் நியூஸ் ஜே மேல நீங்க என்ன செய்யுங்க, வழக்கு தொடர வேண்டும். ஏன்னா கம்யூனிட்டி நம்ம ரொம்ப அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கிற கம்யூனிட்டியில் நூத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் வன்புணர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத அவங்க விசாரிக்கணும். பட் அதையும் தாண்டி இது உண்மையாகும் பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதையும் பற்றி பேசியிருக்க வேண்டுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. ஒரு சாதாரண மனிதனை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளவுதான், எங்களுக்காக பேசுங்க, மக்களுக்காக பேசுங்க அப்படின்னு சொல்ற ஒரு குரலை நம்ம இங்க உயர்த்த வேண்டியதா இருக்கு. சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு வரார். அவர் வரும்போது ஒரு வீடியோ விளக்கத்தை கொடுக்கிறார். அந்த வீடியோக்கு பேக்ரவுண்ட் நீங்க பாத்தீங்களா? நல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும், விஜய் அவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் அதை சுத்தி ஒரு கொஸ்டின் மார்க், அதுல நிறைய பிணங்கள் அப்படியே குவிக்கப்பட்டது, அந்த வண்டி அப்படியே ஏறுற மாதிரியான ஒரு இமேஜ். அப்ப இந்த இமேஜ் வழியா நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்ட கேள்வி நம்ம இங்க கேட்கணும்ல, பன்னிரெண்டு மணிக்கு ஏன் அனௌன்ஸ் பண்ணீங்க?
அதே மாதிரி டிவிகே எதற்காக பவர் கட் கட் பண்ணணும் அங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருந்தீங்க. மூணாவதா அவர் கேட்கக்கூடிய கேள்வி, ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே தாவேகாவினுடைய தலைவர் அவர் வண்டிக்குள்ள உட்கார்ந்துட்டாரு, ஸ்கிரீன் எல்லாத்தையும் போட்டுட்டாரு, மக்கள் அவரை பார்க்க முடியாததுனால எந்த இடத்துல அவர் பேச போறாரோ அந்த இடத்துல அதிகமான கூட்டம் வந்தது அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா போலீஸினுடைய வார்னிங்கும் இக்னோர் பண்ணதுக்கான காரணம் என்ன? பவுன்சர்ஸ் அங்கிருந்து ஒரு வார்னிங் கொடுத்தாங்களே, அதை நீங்க ஏன் ஒமிட் பண்ணீங்க? அதே மாதிரி ஆம்புலன்ஸை பத்தி நீங்க தவறான செய்தியை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ற இந்த தகவல் எல்லாத்தையுமே செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய பிரஸ் மீட் கொடுத்து அதுல சொல்றார். இது கட்டுக்கடங்காத கூட்டம் கிடையாது, கட்டுப்பாடற்ற கூட்டம். அதாவது இப்ப வந்தவங்க தாவேகாவினுடைய அந்த பிரச்சாரத்தெல்லாம் கேட்டவங்க கட்டுப்பாடற்ற கூட்டம். அதுல போலீஸ் துறை வந்து சொன்னாலும் சரி, நாங்க சொன்னாலும் சரி, நீங்க சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் அவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதையும் மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களும் சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையம் என்ன விசாரிக்க வேண்டும், எப்படி விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இப்போ அமுதா ஐஏஎஸ் அவர்களுடைய ஒரு விளக்கமானாலும் சரி, செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஒரு விளக்கமானாலும் சரி, இவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இனிமே அமுதா இல்லாட்டி அந்த தனிநபர் ஆணையம் அப்படிங்கிறது சொல்ல போகுது. அப்போ இது அண்ணாமலை அவர்கள் மட்டும் கேள்வியா கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை மட்டும் நீங்க கேட்டுக்கோங்களேன். கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்தது. இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்ச நீதிமன்றம் நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரை பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் இன்று ஊடகங்கள் சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான திரு செந்தில் பாலாஜி, அதுல சாராய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஊமக்குத்து அதுல குத்தி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பவர் பாயிண்ட்ல விஜய் அவர்கள் அந்த ரத்த காட்டேரி மாதிரியான சித்தரிச்ச ஒரு புகைப்படத்தை வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி புதிய கதைகளை கூறியுள்ளார். தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வர இருக்கிறது. புரியுதா? தவெக சார்பா சிபிஐக்கு இதை விசாரணைக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த வழக்கு வெள்ளிக்கிழமை வரவிருக்கிறது. கூட்டத்தில் திரு விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தாவேக்கினர் தெரிவித்துள்ளனர். செருப்பு வீசு இதுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி தவெக சொல்லியிருக்காங்க. பட் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, செருப்பு வீசுறது not only Senthil Balaji, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் சரி இதே கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒரு செருப்பு வீசி விஜய் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக செருப்பு வீசப்பட்டிருக்கலாம். மயங்கி விழுந்துட்டாங்க, விஜய் அவர்களை எப்படி நம்ம போய் கூப்பிடுறது, அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் செருப்புகள் வீசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். என்னை பத்தி பேசும்போது இல்லாட்டி என்னை பத்தி பாட்டு பாடும்போது தான் கல்வீச்சும் இல்லாட்டி செருப்பு வீச்சுலாம் நடைபெற்றது அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த போய் அதுக்கு முன்னாடியே அங்க செருப்புகள் வீசப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. செந்தில் பாலாஜியை பத்தி நாலாவது நிமிஷம் விஜய் அவர்கள் பேசினார் அப்படின்னும் ஐந்தாவது நிமிடத்தில் ஒரு செருப்பு வீச்சு நடைபெற்றது அப்படிங்கிறதையும் தவெகவினர் இப்போது ரொம்ப தத்ரூபமா அவங்களுடைய வீடியோல வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த இடத்துல செருப்பு வீச்சல் அப்படிங்கிறது கவனத்தை ஈர்ப்பதற்கு தான் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, சொல்லி வச்ச மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் இல்லாட்டி இன்னும் நிறைய பேர் பேசுறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருக்காங்க. கூட்ட நெரிசல், இந்த கூட்ட நெரிசல்ல குனிஞ்சிட்டோம்னா கண்டிப்பா நம்மளால எந்திரிக்க முடியாது. ஒரு லாஜிக்கா திங்க் பண்ண வேண்டியதான். கூட்ட நெரிசல்னா என்ன, ஏதோ ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு நபருக்குள்ள ஒரு நபர் அடிக்க அடிக்க வச்ச மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இவங்க சொல்ற மாதிரி அந்த கூட்ட நெரிசலை கவனிப்பதற்காக மயங்கி விழுந்தவர்களை திரும்ப நீங்க விஜய் அவர்களை இங்க பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக விஜய் அவர்கள் குனி இல்ல விஜய் அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்பதற்காக சில நபர்கள் குனிஞ்சு செருப்பு எடுத்திருக்கணும்ல. அப்படி அவங்க குனிஞ்சிட்டாங்கன்னா அவங்களால செருப்பு எடுக்க முடியுமா, இல்ல அவங்கள ஏறி மிதிச்சிருவாங்களா அப்படிங்கறத நீங்களே யோசிச்சுக்கலாம். இல்ல இனி கூட்டம் நடைபெறும் போது ஒரு தலைவனுடைய அந்த ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு செருப்பு வீச்சு மட்டும்தான் ஒரே ஒரு வழி அப்படின்னா இனி வரக்கூடிய எல்லா தலைவர்களுடைய கவன ஈர்ப்பும் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தவெகவினர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நாளைக்கு திமுகவே ஒரு கூட்டம் கூடுது, அதுல செந்தில் பாலாஜி அவர்களே பேசிட்டு இருக்காரு, நிறைய கூட்டம். செந்தில் பாலாஜி அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு அங்கிருந்து ஒரு செருப்பை வீசினா தவறு கிடையாது அப்படின்னு சொல்றதுதான் இப்ப இவங்க சொல்லி வராங்களா? இது எல்லாரும் இப்போது கேட்கக்கூடிய கேள்வி. அப்ப இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்தி குத்து நடந்ததாக கூறியிருந்தார். ஆனா இதற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பதில் சொல்றாரு, கத்தி குத்து நடந்திருந்துச்சு அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும். வேலிடான கொஸ்டின் செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்டிருக்கிறதுல ரொம்ப வேலிடான கொஸ்டின் இதுதான். அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல்ல அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி கூட தவெகவினர் அதுல வைக்கல, அவங்க யாருமே தண்ணி ப்ரொவைட் பண்ணல, கிட்டத்தட்ட பல ஆயிரம் செருப்புகள் அங்க கிடந்துச்சு, ஆனா ஏதாவது தண்ணீர் பாட்டில் கிடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கும் தவெகவினர் இப்ப பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க தண்ணி கொடுத்தது எல்லாமே அவங்க வீடியோவா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு தண்ணீர் அங்க விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் ப்ரூஃப் அவங்க கிட்ட இருக்கு. இப்போ இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இவர் இப்போது ஊடக சந்திப்பு நடத்தி அவையெல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கேட்கிறார். அண்ணாமலை அவர்கள் எப்போதுமே ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இங்க ஏதோ ஒன்று தப்பா நடந்திருக்கு, சரியான அணுகுமுறை கிடையாது, காவல்துறை அதிகாரிகள் சரியா அவங்களுடைய வேலை செய்யலை அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. இப்ப மறுபடியும் அவர் கேட்கிறாரு, எங்க அதான் தனிநபர் ஆணையத்தை அமைச்சிருக்கீங்க, மறுபடியும் இப்ப வந்து இதெல்லாம் வதந்தின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்களே சொல்றாரு. கூட்டம் நடந்த கரூர் வேலுசாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து திரு செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உங்களுக்கு புரியணும்னா செந்தில் பாலாஜி அவர்கள் பேசினதுல இந்த வேலுசாமிபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா மட்டும்தான் விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு உகந்த கூட்டம்.
இல்லாட்டி அவர் கேட்ட மாதிரி அந்த ரவுண்டானாலாம் கொடுத்துருந்தாங்கன்னா வெறும் ஏழாயிரம் பேர் மட்டும்தான் அதில் இருந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு கணக்கை காண்பிக்கிறார். ஸோ இந்த கணக்கு தப்பு அப்படிங்கிறத ஒன்று தவெக ப்ரூவ் பண்ணணும், கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் அளவு எடுத்திருப்பீங்க, அளவு எடுத்தது உண்மைதானா அப்படின்னா அதில் வெறும் ஏழாயிரம் பேர் மட்டும்தான் நிற்க முடியுமா அப்படிங்கிறத தவெக ஈஸியாக ப்ரூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வெளியில் விட்டீங்கன்னா தாவேக்காவினர் யார் வேணாலும் அதுக்கான ப்ரூஃபுடன் வெளிவிட்டீர்கள் என்றால் ரொம்பவே நல்லது. செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுறது தப்புன்னு சொல்லி நம்ம புரிய வச்சிடலாம். இல்லை செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னது உண்மை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கிட வேண்டும், அவ்வளோதான். ஸோ இங்கே ஒரு கூட்டத்தில் கத்தி குத்து, அதே மாதிரி இது குறித்து செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன, கருத்து திணிப்பு ஏற்படுவதன் நோக்கம் என்ன என்று கேள்விகள் எழுகின்றன. யார் எங்கே சென்றார்கள் செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் முதலில் திமுகவிற்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் இங்க வந்து ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா, இந்த உண்மையை கண்டறியும் குழு அப்படிங்கிறத பாஜக என்டிஏ கவர்மெண்ட் வச்சிருந்தாங்கல்ல, ஹேமமாலினிலாம் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிட்டுலாம் போனாங்கல்ல. அப்போ இங்க வந்தவங்க அவங்க வந்து கும்பமேளால ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு அங்க போனாங்களா, மணிப்பூர்ல பெரும் பிரச்சனை நடந்துச்சு அங்க போனாங்களா அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய தேவையில்லை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. காரணம், இது நீங்களே வாய் விட்டு உங்க கட்சியை பெரிய அளவில் அவமானப்படுத்துற மாதிரி. அதை தான் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கார். இதை தான் சாதாரண மக்களும் கேட்பாங்க. கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்தி ஆறு உயிர்களை பலி கொண்ட போது அங்கே முதலமைச்சர் போனாரா? மணிப்பூருக்கு அவங்க போனாங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்று மக்களை சந்திக்காமல் இந்தி கூட்டணி உடன்பாடுகளுக்கு டெல்லி சென்ற முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணி என்ன? அஜித்குமார் அவர்களுடைய மரணம். இப்ப வர நம்முடைய டெபுட்டி சிஎம் எங்க இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. இதை குறித்து அதிமுகவினுடைய ஐடி விங் என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க? கண்ணீரில் வாடும் கரூர் மக்கள் இன்ப சுற்றுலா சென்ற Udhayanidhi, what bro it's very wrong bro அப்படின்னு சொல்லி நியூஸ்லயே போட்டிருந்தாங்க. எஸ், ஒரு துணை முதல்வர் இப்ப துபாயில இருக்கார் அப்படின்னு சொல்றதும் இங்க பெரும் சர்ச்சையாக மாறி வருகிறது அப்படிங்கிறது உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வர. அடுத்ததா செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்ட கேள்விகள். இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது இது அவசர அவசரமா இப்படி அமுதா ஐஏஎஸ் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் மாத்தி மாத்தி சொல்றதுக்கான பின்னணி, ஒருவேளை இவங்களுடைய பதட்டம் என்ன உணர்த்துகிறது அப்படிங்கிற அந்த கேள்வியுடன் வந்து நிற்கிறது. சிம்பிளான விஷயம். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத விட மக்களுக்கு இந்த உண்மை தெரிந்தே ஆக வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள், ஒரு மூணு நாலு நாள்ல நிறைய அரெஸ்டெல்லாம் இருக்கும், ஏகப்பட்ட வீடியோக்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இரண்டு வாரத்துக்கு தாவேக்காவினுடைய எந்த விதமான சுற்றுப்பயணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இரண்டு வாரம் இந்த வழக்கு வழக்கு சம்பந்தமான நிறைய செய்திகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு தமிழக அரசியல்ல பெரும் புயல் வீசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது என்ன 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 அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். பட் இப்போ நிறைய தாய்மார்கள், நிறைய குழந்தைகள் ஏகப்பட்ட பெரியவங்க எல்லாருமே விஜய் அவர்களுக்கு ஆதரவா செல்ஃபி வீடியோ எடுத்து வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. நீ எதுக்கும் பயப்படாத தம்பி, நாங்க இருக்கோம், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதாவது வீடியோ எடுத்து விட்டா என்னங்க கவர்மெண்ட் நம்மளெல்லாம் பிடிச்சிட்டு போயிருமா அப்படிங்கிற லெவலுக்கு தான் நிறைய மக்கள் பேசி அவங்களுடைய வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு சப்போர்ட்டா நிற்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
வீடியோ போடுறதுனால எனக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல, புரியுதுங்களா? என் பையன் விஜய் மேல உயிரையே வச்சுக்கிறான். அந்த பையன் வந்து மூணு நாளா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை தாங்க முடியாம தான் இந்த வீடியோல நான் போடுறேன்.
ஸோ மக்கள் மத்தியில் இப்படி ஒரு பேசுபொருள், அரசியல்வாதிகள் மத்தியில் இது வேறு விதமான பேசுபொருள். நாம் தமிழர் கட்சியும் இங்கே தாவேக்காக்கு எதிராக இருப்பது இப்போ என்ன அவங்க அரசியல் நிலைப்பாடை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. இது எல்லாம் சேர்ந்து பாஜக இப்போ தாவேக்காக்கு ஆதரவாக வேற இருக்காங்க, காங்கிரஸும் தாவேக்காக்கு ஆதரவாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கலாம் அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னும் இது முடியலை, இப்போ இதான் புகஞ்சிட்டு இருக்கு, பார்க்கலாம் என்ன அப்டேட் வந்தாலும். அடுத்ததாக நாலாம் தேதி மூணாம் தேதி வீடியோ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, நாலாம் தேதி அதுக்கான அடுத்தடுத்த வீடியோக்கள் வர வாய்ப்புகள் இருக்கின்றன. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.